ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். நாமளும் பணத்தை குவிக்கலாம், அள்ளி அள்ளி குவிக்கலாம். அப்பா சொல்வார், என்னுடைய கஜானா கொட்டி கிடக்குது, நான் எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறேன், ஆனால் நீ வந்து என்கிட்ட பிச்சை கேட்குற அப்படின்னு பக்தர்கள்ட்ட சொல்வார். நாமளும் பணத்தை அள்ளி குவிக்கலாம். பணத்தை பற்றிய ஒரு அருமையான சங்கதி என்ன அப்படின்னா, இந்த பணத்துக்கு மனுஷால்கிட்ட வேறுபாடு பார்க்கறது இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன நிறம், சிகப்பா கருப்பா, நம்முடைய மதம் என்ன, நம்முடைய ஜாதி என்ன, நம்முடைய இனம் என்ன, நம்முடைய பெற்றவங்க யார், நம்ம எங்கே இருக்கிறோம், எங்கே வசிக்கிறோம், இதை பற்றியெல்லாம் இந்த பணத்துக்கு ஒன்றுமே தெரியாது. உண்மைதானே? உண்மைதானே? பணத்துக்கு நம்மளை பற்றி தெரியுமா? ஆனால் பணத்தை பற்றி நமக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆனால் அதை சம்பாதிக்க தான் தெரியறதில்லை. அதனால தான் எல்லாரும் மதிப்பில்லாமல் வாழ்கிறாங்க, மதிப்பு உயராமல் வாழ்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நல்லா நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற அந்த வெள்ளை போர்டு எப்படி இருக்கும்? சுத்தமாக சுத்தமாக ஒயிட் கலர் இருக்கும். அந்த மாதிரி நாம் என்ன செய்கிறோம், நம்ம என்ன நேற்று செஞ்சோம் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறதே இல்லை, அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. நாளைக்கு என்ன செய்ய போகிறோன்றதை பற்றி கவலைப்படுறதில்லை. இன்றைக்கி நமக்கு என்ன செய்கிறோம், இன்றைக்கி நம்மகிட்ட பணம் இருக்குதா இல்லையா, இதை மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். நேற்று என்ன செஞ்சோம், நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை, நினைக்கிறதே இல்லை. அதுதான் புரியாத புதிர் நமக்கு. ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வெள்ளை போர்டு இருக்கு இல்லையா, அதை நல்லா டஸ்டர் வச்சு தொடச்சிட்டோம்னா எப்படி நம்ம க்ளீனாக அந்த போர்டில் எதையுமே எழுதாமல் எப்படி க்ளீனாக தூய தூய நிறத்தில் அந்த வெள்ளை கலரில் அந்த போர்டு இருக்குதோ, அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆரம்பிக்குது, துவங்குது. அந்த நாளை நம்ம எப்படி உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையே இருக்குது. பணம் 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 வேணும், கண்டிப்பாக வேணும். பணம் மட்டுமே நமக்கு வாழ்க்கை இல்லை இல்லையா? ஆனால் பணம் கண்டிப்பாக தேவை. ஒரு மனிதனுக்கு மூச்சு எப்படி தேவையோ உயிர் வாழ்கிறதுக்கு, அதே மாதிரி அந்த வாழ்க்கைக்கு கண்டிப்பாக பணம் தேவை. இந்த பணத்தை எப்படி யாரெல்லாம் கையாளுறாங்க அப்படிங்கிறத வச்சியும், இந்த பணத்தை பற்றி அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அவங்களுடைய தகுதி, அவங்களுடைய ஆசை என்ன, அவங்களுடைய எந்த மாதிரி அந்த மனிதர்களை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் நல்லா நல்லா பணத்தை சம்பாதிக்கலாம். இந்த பணத்துக்கு கண் இல்லை, காது இல்லை, அந்த பணத்துக்கு உணர்வும் கூட இல்லை. அது ஒரு உயிர் இல்லாத ஜட பொருள். அப்படிதானங்க? நம்ம பணத்தை விட மேலான பொருள், மேலான பொருள். நமக்கு உயிர் இருக்குது. ஆனால் அந்த ஜட பொருளான அந்த பணத்துக்கு உயிர் இல்லை, உணர்ச்சி இல்லை. அதுக்கு பேச முடியாது, எழுத முடியாது, எந்திருக்க முடியாது, நடக்க முடியாது. அது இருக்கிறது அதுக்கே தெரியாது. உண்மையா பொய்யா நான் சொல்றது? பாருங்க, பணம் அப்படிங்கிறது அதுக்கே தெரியாது. ஆனால் அது இருக்கிறது நமக்கு தெரியுது. அது நம்மளால் யூஸ் பண்ணுறதுக்கும், அதை செலவு பண்ணுறதுக்கும், அதை முதலீடு செய்கிறதுக்கும், அதுக்காக போராடுறதுக்கும், அதை வச்சு மயக்கிறதுக்கும், அதுக்காக உழைக்கிறதுக்கும் தான் நமக்கு தெரியுது. ஆனால் அதுக்கு ஒன்றுமே தெரியாது. எல்லாருமே பணக்காரங்களாக இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. நான் நிறைய பணக்காரங்களை நான் பழக்கம் வச்சுருக்கிறேன். அவங்க எல்லாமே ஒரு சில கோட்பாடுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த கோட்பாடுகளையும் அந்த விதிமுறைகளையும் வச்சு தான் அதை விளையாட்டு, அந்த பணத்தில் விளையாடுறாங்க. இதை தவிர அவங்கக்கிட்ட எதுவுமே இருக்கிறதில்ல. அதாவது இந்த பணக்காரங்கள்லாம் பல பல தட்டுகளில் வாழ்கிறாங்க, பலவிதமான வழிகளில் பணத்தை சேர்க்கிறாங்க. அவங்க நாகரிகமாக இருப்பாங்க, முரட்டு ஆசாமிங்க, இதெல்லாம் முட்டாள்தனமானவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி தகுதி இருக்கிறவங்க. ஆனால் ஒவ்வொருத்தருமே ஒரு அடிக்கு முன்னாடி வந்து ஆமாம் எனக்கு வேணும் அப்படின்னு பணத்தை பற்றி நல்ல அபிப்பிராயம் வச்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சவங்க. ஆனால் ஏழைங்களோ இல்லை, பணத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, அது எங்கிட்ட நிற்கவே நிற்காது, அது எனக்கு நிலைக்காது, அது என்னால் முடியாது, எனக்கு தகுதி இல்லை, நான் பணக்காரன் இல்லை, அவன் பணக்காரன், அவன் பணக்காரன், அவன் பணக்காரன் அப்படின்னு மற்றவங்க மட்டும்தான் பணக்காரங்க, நான் ஏழை அப்படின்னு சொல்லி சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு கூட அந்த மாதிரி நினைக்கிறவங்களை பற்றி தான் நான் சொல்கிறேன். அப்படி நினைக்கக்கூடாது, ஒரு காலம் நினைக்கக்கூடாது. அப்பா சொல்கிறது இதுதான், நம்பிக்கையோடு இரு, உனக்கும் கிடைக்கும், உனக்கும் பிரசாதம் கிடைக்கும். நீ பிரசாதத்துக்காக இந்த வரிசையில் வர்ற, இந்த வரிசையில் நிற்கும்போது நீ வந்து நிற்கும்போது அந்த பிரசாத பாத்திரமே காலியாகி போயிடுது. உடனே நீ நினைக்கிற, அப்பா நான் தரித்திரம் பிடிச்சேன், நான் இங்கே வந்து நிற்கும்பொழுது தான் இந்த பிரசாத பாத்திரம் காலியாகி போச்சு. இந்த பிரசாதம் கொடுக்குறவர் ஒரே ஒரு கரண்டியை ஒதுக்கி வச்சிருந்தா எனக்கு கொடுத்துருக்கலாம், அவர் எல்லாத்தையும் அள்ளி எனக்கு முன்னாடி இருந்தவருக்கே போட்டுட்டார், நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வருத்தப்படுறாரு. ஆனால் பாருங்க, அடுத்த நிமிஷம் அவர் பொறுமையாக இருந்திருந்தார்னாக்கா அடுத்த நிமிஷம் அவருக்கு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு அழகான ருசியான சூடான பிரசாதம் வந்து சேரும். அதுக்குள்ளாக அவர் வந்து அவசரப்படுறாரு, அவரையே அவர் தாழ்த்திக்கிறாரு, அவர் அங்கலாய்க்கிறாரு, தன்னை தரித்திரவான் அப்படின்னு சுய பிரகடனம் பண்ணிக்கிறார். அதுதான் கூடாது அப்படின்னு சொல்றாரு அப்பா. அப்பா சொன்னது அதுதான், பொறுமையாயிரு, உனக்கு எல்லாம் கிடைக்கும், கொஞ்சம் பொறுமையாயிரு, எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறார். நாம தான் பொறுமையாக இருக்கிறதில்ல, நிலைச்சு நிற்போம், நாம் வளர்ந்து வாழ்ந்து மகிழ்வோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்காம நாம் எல்லாரையும் பார்த்து, பணக்காரர்களை பார்த்து பொறாமைப்படுறது, அங்கலாய்க்கிறது, சபிக்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு நாமளும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஆழ்மனத்தினுடைய அந்த அடிநாதத்திலிருந்து நாம் நினச்சோம்னா நாம் கண்டிப்பாக பணக்காரர்களாக ஆக முடியும். பணக்காரர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு காலம் நாம் நினைக்கக்கூடாது, நம்பக்கூடாது. சந்தோஷத்துக்கு பணம் தேவை, கண்டிப்பாக தேவை. ஆனாலும் நாம் அன்பாக இருந்தோம்னா, கருணையாக இருந்தோம்னா பணம் இல்லை, பணம் இல்லை, கடவுளே நம்ம கூட இருப்பார், கடவுளே நம்மளோட இருப்பார். அப்பா சாயப்பா இப்போ நம்ம கூட இருக்கிறார். அதனால தான் நம்மளால் பேச முடியுது, அதனால தான் நம்மளால் வாழ முடியுது. கண்டிப்பாக நம்மளோட இருக்கிறாருங்கிறத நம்புவோம், நல்லா இருப்போம், வளமாக இருப்போம். நீங்களும் உங்களுடைய அன்பு குழந்தைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, அன்பாக, உயர்வாக, பாதுகாப்பாக இருப்பதற்காக அப்பா நம்மளோட வந்துக்கிட்டே இருக்கிறார். நாம் வென்று கொண்டே இருக்கிறோம். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.